Welcome back to my channel. நாளையோட வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து க்ளோஸ் ஆக போகுது. ஸோ வந்து முப்பாம் தேதிக்குள்ளே வந்து ஆல்மோஸ்ட் வந்து அவங்க சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணிடுவாங்க. இன்கேஸ் வந்து யாருக்காவது இன் ப்ராக்ரஸ், இன்கம்ப்ளீட் அந்த மாதிரி வந்து உங்களுடைய லாகின்குள்ளே போய் TFC ரிப்போர்ட் இருந்தால் கண்டிப்பாக பார்த்து நீங்கள் என்ன செஞ்சுருங்க, TFC சென்டர் போயிருங்க. சார் என்ன சார் நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்குது, நான் இப்போ தான் பார்க்குறேன் அந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் நாளைக்கு TFC சென்டர் அப்ரோச் பண்ணிடுங்க. இந்த மாதிரி உங்களுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து ஃபோன் பண்ணி பேசியிருப்பாங்க. ஃபோன் பண்ணி வந்து நீங்கள் வந்து இந்த ரிப்போர்ட் பண்ணுங்கன்னு கண்டிப்பாக கூப்பிட்டுருப்பாங்க. அப்படி கூப்பிடலன்னா நீங்கள் TFC சென்டர் போயிருங்க. அது போக வந்து இப்போ நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபோன் பண்ணாங்க. சார் இந்த மாதிரி வந்து TFC சென்டர்லேருந்து ஃபோன் பண்ணி அஞ்சாம் தேதிக்குள்ளே வந்து அந்த போனஃபைடு வந்து நேரில் வந்து காட்டுங்கன்னு சொல்லியிருக்காங்க போல இருக்குது. ஏன்னா நார்மல் வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எம்இஸ்லேயே வந்து அவங்க ஆல்மோஸ்ட் வந்து யார் செவன் பாயிண்ட் ஃபைவ் ஜென்ரலில் வந்து அவங்க ஈஸியாக கண்டுபிடிச்சிடுவாங்க. பட் இருந்தாலும் ரேங்கிங் போடுறதுக்கு ஒரு சில TFC சென்டரில் ஃபோன் பண்ணி bonafide seven point five bonafide கொண்டு வாங்கன்னு சொல்லியிருக்காங்க போல இருக்குது. போனஃபைடு என்னென்னா முடிஞ்சால் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து அதுக்கான போனஃபைடுக்கான நான் ஃபார்மேட் வந்து வைக்கிறேன். அது ஒன்றும் கிடையாது. அந்த இதை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் நேரில் போய் ஹெச்எம்ஸ் ஸ்கூல் ஹெச்எம்ஸில் வந்து நீங்கள் ஆறாவது வந்து பன்னெண்டாவது வரை எந்தெந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சீங்கன்னு எழுதிட்டு ஹெச்எம் கிட்ட வந்து ஒரு இனிஷியல் வாங்கி அது வந்து ஆப்ஷனல் வந்து அப்லோட் பண்ண சொ ஒரு சில டிஎஃப்சியில் சொல்லியிருக்காங்க. பட் எல்லாத்துக்கும் சொன்னாங்க இல்லையான்னு தெரியல. பட் இருந்தாலும் வந்து நீங்கள் வந்து சேஃபர் சைடுக்கு என்ன செய்றீங்கன்னா அந்த போனஃபைடு வந்து வாங்கிருங்க. போனஃபைடுக்கான ஃபார்மேட் வந்து நான் இதில் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். அதை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து உங்கள் ஸ்கூலில் ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருந்தீங்கன்னா அந்த ஹெச்எம்ஸ்ல வந்து சைன் வாங்கினா போதும். புரியுதா? இது இருந்துச்சுன்னா வந்து சரி ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிச்சிருக்கீங்கன்னு சொல்லி அவங்க வெரிஃபை பண்ணி அந்த ரேங்கிங் வந்து ஜென்ரல் ரேங்கிங்லேயும் செவன் பாயிண்ட் ஃபைவ் ரேங்கிங்லேயும் நீங்கள் வர்றதுக்கு வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. ஆனால் அவங்க ஃபோன் பண்ணி எனக்கு ஸ்டூடெண்ட் சொன்னது சார் நாலாந்தேதி அஞ்சாவதுக்குள்ளே வந்து கொடுத்துருங்கன்னு சொல்லியிருக்காங்க போல இருக்குது. ஸோ அதனால வந்து எப்படி இருந்தாலும் ரேங்கிங் வந்து பத்தாம் தேதி தான் வருது. ஸோ அதனால வந்து என்னுடைய அனுமானம் வந்து ஒன்றாந்தேதியிலேருந்து ஜூலை ஒன்றுலேருந்து பத்தாம் தேதி வரை, பத்து கூட வேணாம், ஒரு ஏழாம் தேதி எட்டாம் தேதி வரை அவங்க கண்டிப்பாக வந்து பஃபர்னு சொல்லி வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி இன்கம்ப்ளீட்டு இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது கொரீஸ்லாம் போய் கொடுத்தீங்கன்னா அவங்க கிளியர் பண்ணி வந்து என்ன செஞ்சுருவாங்க, இது பண்ணிடுவாங்க. இன்னும் வந்து யாரும் வந்து இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே எவ்வளோக்கு எவ்வளோ இதை வந்து ஷேர் பண்ண முடியுமே பண்ணுங்க. நான் வந்து எல்லாத்துக்கும் சொல்கிறேன், எல்லா கேண்டிடேட்டுமே வந்து உங்களுடைய யூசர் நேம் பாஸ்வேர்ட் போட்டு லாகின்குள்ளே ஓப்பன் பண்ணி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் சக்ஸஸ்ஃபுல்லி வந்துருச்சான்னு இமிடியேட்டாக பாருங்கள். இமிடியேட்டாக பார்த்துட்டு இன்கேஸ் வந்து ஏதாவது ரிமார்க் இருந்துச்சுன்னா நாளைக்கு எப்படியா டிஎஃப்சி சென்டர் அப்ரோச் பண்ணிடுங்க. அவங்க வந்து கூடிய சீக்கிரம் வந்து அதுக்கான சொல்யூஷன் பண்ணி ரெக்டிஃபை பண்ணி தான் ரேங்க் கொடுப்பாங்க. அதனால் யாரோட நேமும் வந்து அவங்க கேன்சல் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால் வந்து இந்த வீடியோ பார்க்குறவங்க இமிடியேட்டாக வந்து உங்களுடைய லாகின் ஓப்பன் பண்ணி டி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் சக்ஸஸ்ஃபுல்லி வந்துருச்சான்னு பாருங்கள். ஏதாவது ரிமார்க் இருந்தால் நீங்கள் டிஎஃப்சி சென்டர் அப்ரோச் பண்ணுங்கள். அவங்க வந்து மெயின் டைம் வந்து உங்களுக்கு வெரிஃபை பண்ணி கொடுத்துருவாங்க. ரைட். அது போக நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அண்டு பேரண்ட்ஸ் வந்து சார் சர்டிஃபிகேட் வெரிஃபை பண்ணோன்னே எந்த காலேஜுன்னு கிடச்சிடும் சொல்கிறாங்களான்னு கேட்குறாங்க. இன்னும் சிட்டிஸில் மட்டும்தான் வந்து எனக்கு அவேர்னஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸில் இருக்குது. இன்னும் டவுன்ஸ் அண்ட் வில்லேஜஸ் வந்து இன்னும் நிறைய பேரண்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அவங்க அந்த கவுன்சிலிங் ப்ராசஸே என்னன்னு தெரியாமல் இருக்காங்க. ஏன்னா உண்மையிலேயே வந்து ட்ரிக்கி. ஏன்னா நேற்று முந்தா நாள் வந்து ஒரு யூடியூபர் வந்து மேபி இந்த ரவுண்டு வந்து ஒரு ரவுண்டாக வந்துரும்னு சொல்லி அவர் ஒரு பாசிட்டிவ்ல தான் சொன்னார். ஏன்னா இப்போ வந்து ஏன் வந்து அந்த யூடியூபர் வந்து ஒரு ரவுண்டு வந்தாலும் வரும்னு அவர் ஏன் சொன்னார்னா, ஜஸ்டிஃபிகேஷன் our point of வியூல என்னன்னா, இப்போ எல்லா யூடியூபர்ஸும் வந்து எதை பத்தி பேசுறீங்க, ஒரு ஐம்பது காலேஜ் இல்லைன்னா அதிகபட்சம் போனா நூறு காலேஜ் தவிர எதுவுமே பேசுறது இல்லை யூடியூபர்ஸ். பார்க்க இதுல எத்தனை யூடியூபர் பார்க்குறீங்களோ நீங்க மனசாட்சி பண்ணி பார்த்துக்கோங்க. திருப்பி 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 சென்னையில ஒரு ஐம்பது காலேஜ், கோயம்புத்தூர்ல ஐம்பது காலேஜ், இவ்வளோதான் வந்து நீங்க அதிகமாக பேசுறது. நூறு காலேஜ் இல்லை வேற ஜோன் எல்லாமே சேர்த்து ஒரு ஐம்பது நூற்றம்பது காலேஜ் தான் வந்து எல்லா யூடியூபர்ஸும் வந்து நல்ல காலேஜ் நல்ல காலேஜ் நல்ல காலேஜ்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கீங்க. சார் நீங்களும் தான், நானும் தான், நானும் அந்த யூடியூபர்ல தானே அந்த ஒரு நூற்றம்பது காலேஜ் தவிர எதுவுமே பேசுறது இல்லை. ஆனால் நானூற்றம்பது காலேஜுக்கு மேலே இருக்கிற இன்னொரு முந்நூறு காலேஜ் அந்த மேனேஜ்மெண்ட்டுக்கு வந்து யாருமே பேசுறது இல்லை. ஏன்னா அந்த முந்நூறு காலேஜ் மேனேஜ்மெண்ட் என்ன நினைப்பாங்க, சார் திருப்பி வந்து இது யூடியூபர்ஸ் வந்து ஒரு நூறு நூற்றம்பது காலேஜ் மட்டும் தான் பேசுறாங்க, அந்த நூறு நூற்றம்பது காலேஜ் ஃபுல்லாயிருது ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை at least ninety five percent seat ஃபுல்லாயிருது. மிச்சம் இருக்கிற முந்நூறு காலேஜ் வந்து யாருமே அதை பத்தி பேச மாட்டாங்க. அதுவும் நிறைய யூடியூபர்ஸ் வந்து அட்டானமஸ் காலேஜ் இந்த காலேஜ் தான் நல்லது, அட்டானமஸ் காலேஜ் என்ன இருக்கிற நூறு நூத்தி இருபது அட்டானமஸ் காலேஜ்னா அட்டானமஸ் காலேஜில் சேருங்க, எங்க வாட்ஸ்அப்ல வந்து உங்களுடைய லிங்க் கொடுங்க, நல்ல அட்டானமஸ் காலேஜ் சொல்றேன்னு சொல்லி திருப்பி திருப்பி ஒரு நூத்தி இருபது காலேஜ் தான் பேசுறீங்க. மிச்சம் இருக்கிற முந்நூறு முன்னூத்தி இருபது காலேஜ் பத்தி என்னது யாருமே வந்து பேசுறது இல்லை. அப்படின்னா வந்து அந்த காலேஜோட மேனேஜ்மெண்ட் வந்து அவங்க என்ன சொல்லுவாங்க, எதுக்கு நீங்க ஒவ்வொரு ரவுண்டுலையும் வந்து நல்ல காலேஜ் நல்ல காலேஜ்னு ஒரு நூறு நூத்தம்பது காலேஜ் சொல்றதுக்கு மொத்தத்திலே வந்து பையங்க சாய்ஸ் லிஸ்ட்ல போடுங்க, அப்போ வந்து அந்த பையன் சாய்ஸ் லிஸ்ட்டில் போட்டு எடுக்கட்டும். அப்போ அந்த யூடியூபர்ஸ் வந்து ஒரு அப்படியே அந்த யூடியூபர் வந்து சொன்னாலும் அந்த நூற்றம்பது காலேஜ் போக அவங்களுக்கு கிடைக்காம போச்சுன்னா அந்த யூடியூபருக்கான இது என்ன ஆகும், டிக்ளைன் தானே ஆகும். டோட்டல் அவங்க நேம் எல்லாமே இத்தனை நாள் பேச டேமேஜ் ஆயிரும்ல. அதுக்காக தான் வந்து மிச்சம் இருக்க முந்நூற்றி இருபது மேனேஜ்மெண்ட் என்ன சொல்றாங்கன்னா, சார் நாங்கள் சிங்கிள் ஒரே கவுன்சிலிங் பண்ணுங்கன்னு ஒரு side of point of view, அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ. இன்னொரு ஒரு நூறு நூற்றி இருபது டாப்ல ஃபுல்லாகிற காலேஜ் வந்து இல்லை இல்லை இந்த மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லி அவங்களும் பண்ண. ஏன்னா இப்போ காலேஜ் மேனேஜ்மெண்ட்குள்ளே நடந்ததை தான் அவர் வந்து என்ன செஞ்சார், ஒரு டிஸ்கிரிப்ஷன் சொன்னார். ஆனால் அது தெரியாமல் வந்து அதை ஒரு விவாத பொருளாக எடுத்து எல்லாருமே பேசுகிறாங்க. பஸ் சிய ப்ரொஃபஸராக வந்து நீங்கள் என்ன சார் பாயிண்ட் ஆஃப் வியூ நினைக்கிறீங்கன்னா, சிங்கிள் ஒரே கவுன்சிலிங்கில் வந்தால் வந்து நிறையா இப்போதைக்கு ப்ராப்ளம்ஸ் வரும். ஆனால் அதுக்கான எல்லா ஃபெசிலிட்டிஸும் வந்து நம்ம அண்ணா யூனிவர்சிட்டி டோட்டில் இருக்கும். பட் வந்து இப்போ வந்து இமிடியேட்டாக வந்து அந்த இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்கன்னா, ஆனால் ஏற்கனவே மூணு ரவுண்டு நாலு ரவுண்டு இருந்தது, போன வருஷம் மூணு ரவுண்டு ஆக்குனாங்க. அந்த மூணு ரவுண்டுக்கு ஓரளவு டியூன் ஆயிருக்காங்க. அது பிரகாரம் போகிறதா நல்லது. எனக்கு தெரிஞ்சு அது பிரகாரம் தான் போவாங்க. இன்கேஸ் ஃபியூச்சரில் நெக்ஸ்ட் இயர் அதுக்கு அடுத்த வருஷம் கூட வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ ஜோஸ்வா எப்படி இருக்குது, ஃப்ளோட்டு அந்த மாதிரி இருக்குல்ல. ஸோ நெக்ஸ்ட் இயர் மேபி அந்த இம்ப்ளிமெண்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது. இந்த வருஷம் வந்து எனக்கு தெரிஞ்சு ninety nine point nine percent வர வாய்ப்பு இல்லை. அப்படியே இந்த வருஷம் வந்துச்சுன்னா அந்த நீட்டோட எக்ஸாம் வந்து கேன்சல் ஆகி மறுபடியும் நீட் எக்ஸாம் வச்சு மறுபடியும் டிலே ஆச்சுன்னா மேபி இது நடக்க வாய்ப்பு இல்லை. அப்படி இருந்து ஒரு செப்டம்பர் அக்டோபரில் கவுன்சிலிங் மாறிச்சுன்னு வைங்க, ஆகஸ்ட்ல இப்போ நடக்க போகுது, செப்டம்பரில் மாதிரி இந்த மாதிரி கவுன்சிலிங் போச்சுன்னா maybe point nought nought one percent வந்து சிங்கிள் இது வர வாய்ப்பு இருக்குது. ஆனால் கண்டிப்பாக என்னது வர வாய்ப்பு இல்லை. Ninety nine point nine percent வந்து இந்த மாதிரி மூணு ரவுண்டு தான் இருக்கும். அதனால் வர வாய்ப்பு இல்லை. ரைட், சரி சார், இப்போது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சிருச்சு. இனிமே நம்ம என்ன சார் செய்யணும்னா சாய்ஸ் ஃபில்லிங்க்கான கான்சன்ட்ரேஷன் நல்லா பண்ணுங்க. சாய்ஸ் ஃபில்லிங் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து எக்ஸாக்டாக பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. இந்த சாய்ஸ் ஃபில்லிங்க்கான வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். பட் இருந்தாலும் இந்த வீடியோவில் வந்து ஒரு ஷார்ட்டாக சொல்லிடுறேன். நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் எப்படி ரெடி பண்ணணும்னா, முதல்ல நான் ஃபஸ்ட் ரவுண்டுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஏன்னா second round third round student வருத்தப்படாதீங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து நான் ஃபஸ்ட் ரவுண்ட், ஏன்னா அவங்க தான் முன்னாடி வர போகிறாங்க. ஃபஸ்ட் ரவுண்ட் ஸ்டூடெண்ட் நீங்கள் என்ன செய்யணும்னா, உங்களுக்கு வந்து ஓப்பன், நீங்கள் எந்த காலேஜ் எந்த பிரான்ச்சும் நீங்கள் போடலாம். ஸோ அதனால இப்போ நீங்கள் வந்து இப்போ நம்ம என்ன மார்க்குக்கு பேசலாம், ஒரு ஒன் எயிட்டி. இப்போ ஒரு ஒன் எயிட்டி மார்க் ஸ்டூடெண்ட் வந்து சாய்ஸ் ஃபில்லிங் எப்படி போடணும்னா, ஏன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஒன் செவன்ட்டி ஃபைவ் ரேஞ்சில் தான் கவுன்சிலிங் மேபி முடியலாம். அப்போ வந்து நீங்கள் ஒன் எயிட்டியில் இருக்கிறவங்க என்ன செய்யணும்னா, உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது, எனக்கு பாசிபிளே இல்லை, மேபி என்னது இப்போ எஸ்எஸ்என், மேபி வந்து அண்ணா யூனிவர்சிட்டி, இந்த மாதிரி பெரிய பெரிய காலேஜ்லாம் வந்து எனக்கு வாய்ப்பே இல்லை சார், அந்த மாதிரி காலேஜை முதல்ல போடுங்க. உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது, இந்த பிரான்ச்சு, இந்த குரூப்பு, இந்த காலேஜ் கிடைக்காதுல, அது நீங்கள் முன்னாடி வைங்க. அதுக்கப்புறம் last year counselling cut off வச்சுக்கிட்டு ஓரளவு வந்து உங்களுக்கு எந்தெந்த காலேஜ் கிடைக்கும்னு ஒன்று இருக்கும்ல. இப்போ நூற்றி எண்பது எடுத்த கட் ஆஃப் பையனுக்கு போன வருஷம் நூற்றி எழுபத்தி ஏழு, நூற்றி எழுபத்தெட்டு, அதை வச்சு நீங்கள் இந்த காலேஜ்லாம் கிடைக்கும்னு நீங்கள் நோட் பண்ணீங்க. ஆனால் எது எது கிடைக்காதுன்னு உங்களுக்கு எல்லாமே தெரியும்ல, அது முன்னாடி போடுங்க. மேபி போன வருஷத்துக்கு வந்து ஒரு ஒன் எயிட்டி ஃபைவ்க்கு கிடைச்சிருக்கு, ஒன் எயிட்டிக்கு கிடைச்சிருக்குன்னா மேபி இது கிடைக்கலாம் கிடைக்காம இருக்கலாம்னு இருக்கும்ல, அது அடுத்த செட் ஆஃப் காலேஜில் வந்து அந்த காலேஜ் அந்த குரூப் போடுங்க. ரைட். இதே வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு நூறு சாய்ஸ் வந்துடும். அதுக்கப்புறம் சார் கண்டிப்பாக இந்த காலேஜ் எனக்கு கிடைக்கும் இருக்கிறது அப்புறம் போட ஆரம்பிங்க. அப்போ நீங்கள் போட ஆரம்பிச்சிங்கன்னா அதுலேருந்து எது எது கிடைக்காதோ கம்ப்யூட்டர் வந்து ஒன்றுலேருந்து ரெண்டு மூணு நாலு அஞ்சு தேடிக்கிட்டே வரும். எல்லாம் பார்த்துட்டு நீங்கள் நூற்றி இருபதாவது சாய்ஸில் வர நீங்கள் உங்களுக்கு எதுவுமே கிடைக்கலன்னா நூற்றி இருபதாவது சாய்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும்னு மாதிரி இருக்க காலேஜ் போடுவீங்களே, கிடைக்கும்னு மாதிரி இருக்க காலேஜை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக போடுங்க. ஏன்னா ஒரு ரேஞ்சிலேயே காலேஜஸ் இருக்குது. ஒரே கேட்டகரியில் வந்து சென்னையிலே ஒரு இருபது காலேஜஸ் இருக்குது, கோயம்புத்தூரில் இருக்குது, மதுரையில் இருக்குது, எல்லாம் ஒரு ரேஞ்ச் காலேஜஸ் இருக்குல்ல. அந்த காலேஜில் எந்த குரூப் வந்து உங்களுக்கு வேணுமோ அது ஒன்று முன்னாடி வைக்கணும். நூற்றி இருபத்தொன்று எனக்கு இந்த காலேஜ் இந்த குரூப் கிடைச்சா கிடைக்கும் அப்படி போடுங்க. அடுத்தது அடுத்தது அப்படி வச்சாதான் வந்து நீங்கள் டிசப்பாயின்மெண்ட் ஆக மாட்டீங்க. இதுதான் சாய்ஸ் ஃபில்லிங்கான டெக்னிக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து ரொம்ப வந்து நீங்கள் நல்லா நிறையா சாய்ஸஸ் போட்டு, நான் ஏற்கனவே வீடியோவில் போட்ட மாதிரி யாருமே வந்து ஃபஸ்ட் ரவுண்ட் ஸ்டூடெண்ட் வந்து ஃபஸ்ட் ரவுண்ட்லேயே காலேஜ் எடுக்கணும், யாருமே மிஸ் ஆகிடக்கூடாது. ஸோ மிஸ் ஆகி வந்து அடுத்த ரவுண்டில் போனீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த காலேஜ் எதிர்பார்த்த குரூப் உங்களுடைய மார்க்குக்கு ஈக்குவலண்ட்டாக கிடைக்காது. பட் செகண்ட் ரவுண்ட்லேயே காலேஜஸ் இருக்கும். பட் நீங்கள் நினச்ச காலேஜ் இப்போ நூற்றி தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி எட்டுன்னு நினச்ச வச்சு பையன் வந்து பெரிய பெரிய காலேஜ் கிடைக்காம அப்புறம் நூற்றி எழுபத்தஞ்சுக்கு எந்த காலேஜ் கிடைக்குமோ அதானே எடுப்பீங்க. ஸோ அதனால் வந்து ரொம்ப நல்லா கேர்ஃபுல்லாக சாய்ஸை ஃபில் பண்ணி நல்லபடியாக பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா என் பேர் ஜாக்கிர் ஹுசேன், செல் நம்பர் போட்டிருக்கேன். எது இருந்தாலும் எப்போவுமே கால் பண்ணுங்கள். பாய் பாய். இருங்க இருங்க. எப்போவுமே நான் சொல்கிறது என்னது, லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை பாய் பாய்.